பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம்; ஆடை உடுப்போம்; அதன் பின்னே வார்ச்சோறு மூடநெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ என்பாய். முந்தைய பாசுரங்கள் எல்லாம் பகவானிடத்தில் சொரூப சித்தியை பிரார்த்திக்கின்றார் ஆண்டாள். இந்த பாசுரத்துல பகவானுடைய சொரூபத்துல சாரூபிய நிலைன்னு ஒன்று இருக்கு. அந்த சாரூபிய நிலையை ஆண்டாள் பிரார்த்திக்கிறார். அதை விட உச்ச நிலையாக இருக்கக்கூடிய சாயுஜ்ய நிலை இந்த பாசுரத்திலே ஆண்டாள் ரொம்ப அழகான முறையிலே பிரார்த்திக்கிறார். நோன்பின் கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. அவனிடம் சென்று சேர்வதற்கான கல்யாண நிலையை ஜீவனும் பரமனும் இணையும் அந்த காட்சியை எண்ணி மகிழ்ந்து தம்மை தயார்படுத்திக் கொள்கின்ற மாதிரி பாசுரம். ரொம்ப அழகான பாசுரம். நிறைய அதுல இது ஒரு மணி நேரம் பேசக்கூடிய, ரெண்டு மணி நேரம் பேசக்கூடிய ஒரு பாசுரம். அதனால முக்கியமானது மட்டும் சொல்றேன். கூடாரை வெல்லும் சீர். கூடாரைங்கிறதுக்கு அர்த்தம் ஆஸ்திகம் நாஸ்திகம் சொல்ற இல்லையா, தன்னை எதிர்ப்பவர்கள், தன்னை இகழ்பவர்கள், தன்னையே இல்லை என்று சொல்பவர்கள், இவரை நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவர்கள். ஒரே வார்த்தையில கூடாரை அப்படிங்கிற வார்த்தையில ஆண்டாளுடைய அழகான பதம், என்னை துவேஷிக்கிறவர்கள் அவர்களுக்கெல்லாம் பூர்வாச்சாரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் அவனை வணங்க மாட்டேன், ஆனா பகவான் வந்து அவர்களை வெறுக்கவும் இல்லை, நிற்கவும் இல்லை, அவர்கள் கதி என்னன்னு ஆண்டாள் கேட்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சதா சர்வகாலமும் என்னை ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு, ராவணன், கும்பகர்ணன், சிசுபாலன், தந்தவக்ரன் இவர்களெல்லாம் வெறுப்பின் மூளை முடிச்சாக இருந்தார்கள், ஆணிவேராக இருந்தார்கள், அசுரேந்திரர்களாக இருந்தார்கள், துவேஷ திலகமாக இருந்தார்கள் எம்பெருமான் மேல. அவர்களே தோற்று போய்விட்டார்கள். இந்த பாசத்தெல்லாம் நல்லா கவனிக்கணும். சதா சர்வகாலமும் என்னை நிந்தித்துக் கொண்டே இருந்தார்கள், சகுனி உட்பட.
அவர்களை சதா சர்வகாலமும் என்னையே நினைத்துக் கொண்டிருப்பவர்களாக நான் மாற்றிவிட்டேன். அவர்கள் வெறுக்கின்றார்கள், ஆனால் என்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனாலதான் சகுனிக்கு முதல் இடத்தை கொடுத்தார் பெருமாள். என்னை வெறுத்தா கூட டெய்லி என்ன பண்ணுவானா என்ன பண்ணுவானா என்ன பண்ணுவானா அவனையே நினைச்சிருந்தார். துரியோதனன் தான். அப்படி அவர்களுக்கு இறங்கி வந்து பெருமாள் அனுகிரகம் பண்றார். அப்படி பண்ணும் பொழுது எங்களை ரட்சிக்க மாட்டீங்க, நாங்கள் அந்த மாதிரியே இல்லை, நாங்கள் தாசனான தாசனா இருக்கோம். கோவிந்தா அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் எப்படி என்ன தெரியுறது? கோவிந்தாங்கிற பதத்திற்கு என்ன அப்படின்னா, கோ என்றால் பசு, பசுதனம் லபதே விந்ததி அப்படிங்கிற வார்த்தைக்கு தான் கோவிந்தா நாமம். பசுதனம் லபதே விந்ததினா என்ன அர்த்தம்? பசு கூட்டங்கள் சாதுக்களாக இருக்கக்கூடிய பிராணி. அது வந்து எங்க பின்னால் நீ ஓடிவான்னு கிருஷ்ணன் சொல்லவே இல்லை. கிருஷ்ணனா தான் பசுக்கிட்ட ஓடி இருக்கான். எந்த பசுமாடு வந்து நீ வா நான் வான்னு சொல்லவே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு பக்தியானது அந்த பசுக்கள்கிட்ட. அதுக்காகவே எம்பெருமான் பசுக்களோடு சுத்தி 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 வந்து விளையாடினான் அந்த பிராணிகளுக்கு வேண்டி. இப்படி கேட்காமலே ரட்சிக்கின்ற எம்பெருமான் எப்படி அப்படின்னா, விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கின்ற அந்த பசுக்கள் கூட்டம் இருக்கின்றதே, அதற்காகவே அவன் கோ என்றால் பசு, லபதே விந்தனம்னா உனக்காகவே ரட்சிக்கின்ற ஆத்மா, அதுக்காக கோவிந்தா என்று நாமாவளி. அதாவது அடிக்கடி நம்ம கோவிந்தா கோவிந்தான்னு சொல்றோம், வேற எந்த மந்திரமும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. கோவிந்தா சொன்னாலே போதும் அப்படின்னா எனக்கு அது பிடித்த நாமம். ஏன்னா பசுக்களுக்கு எந்த விதமான கல்மிஷமும் கிடையாது. அடிச்சு கொண்டு சாப்பிடுற விஷயமே பசுக்களுக்கு கிடையாது. அடுத்து சொல்கின்றது என்னன்னா, கோவிலுக்கு போறோம், கோவிலுக்கு போய் பெருமாளை எப்படி சேவிக்கணும், அது ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த வாசகத்துல தான் வரும். முக்கியமானது ஒன்று சொல்றேன், இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் டைம் கிடையாது. கோவில்களுக்கு போனால் அர்ச்சாமூர்த்தியாக இருக்கின்ற எம்பெருமானை நாம் எவ்வாறு வழிபடுவது? போனோம்னு சேவிக்கிறோம், சேவிச்சோம் நம்ம மனசு உடனே என்ன ஆகுது? நம்ம குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் அங்கே முன்னாடி வருது. இவன் கல்யாணம் ஆகணும், இவன் கல்யாணம் நிறைய வரன் வரணும், இன்னும் அவனுக்கு வேலை கிடைக்கல, இன்னும் பேருக்கு பாஸ்போர்ட் வரல, அவன் வெளிநாடு வரல, இதுதான் வருதே தவிர பெருமாள்கிட்ட போனோடனே என்ன பண்ணணும்? அவனிடத்தில் மனதை வைத்து லயிக்கக்கூடிய அந்த வைபவத்தை நாம் என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் பெருமாள்கிட்ட வந்தோடனே, சன்னதிக்கு வந்தோடனே அவன் திருமுகத்தை பார்க்க வேண்டும். அப்பொழுது அஷ்டாட்சர மந்திரம் ஓம் நமோ நாராயணாய என்கிற அஷ்டாட்சர மந்திரத்தை தியானிக்க வேண்டும். இன்னைக்கு சொல்றதெல்லாம் நீங்கள் ஆணித்தரமாக மனதில் நிலைநிறுத்த வேண்டும். இந்த மாதிரி சொல்றதுக்கெல்லாம் மனுஷா கிடையாது. முதல்ல பெருமாள் வந்தோடனே அவன் திருமுகத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு, இதுதான் பார்த்துட்டு இருக்கோம், இங்க என்ன புதுசா ஒன்றும் இல்லை, அதாவது கோயிலுக்கு வரையா இதுதான் பெருமாளை பார்த்துட்டு இருக்கோம், அவர் அப்படியே தான் இருக்கார் அப்படின்னு அலட்சியமா சொல்றார். அந்த பெருமாள் திருமுகத்தை பார்க்கணும். நேற்றுக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருந்த மாதிரி நாளைக்கு இல்லை, இன்னைக்கு சாப்பிட கூட இல்லை அப்படிங்கிற ஒரு மனதை நிறைவேற்றுமானால் பெருமாளை சேவிக்கணும்னு வேகம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதனால வந்த உடனே ஸ்ரீமன் ஓம் நமோ நாராயணாங்கிற அஷ்டாட்சரத்தை சொல்லி பெருமாள் திருமுகத்தை பார்த்து தியானிக்கணும். அதன் பிறகு அவன் திருமார்பிலே உரைகின்ற தாயாரை பார்த்து சேவிக்கணும். ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்தி ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. அவன் திருமார்பில் இருக்கின்ற மகாலட்சுமி பார்த்து சேவிக்கணும். அதுக்கப்புறம் அவருடைய திருவடியை சேவிக்கணும். ஆண்டாள் சொன்ன மாதிரி நன்னலே அவன் நன்னலே வாய் நேர்ந்தான் வாய் நேர்ந்தா அப்படிங்கிறது சர்வஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜா அகத்வா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசகா. நீ சொன்னதுதான், அவனே சொன்னது. அது ஆண்டாளே வாய் நின்னலே வாய் நேர்ந்தா அப்படின்னு ஆண்டாளே சொன்ன பாடம் பதம். அதுக்காக என்ன பண்ணணும்னா பெருமானுடைய திருவடி சேவிக்கணும். திருமுகம், திருமார்பு, திருவடி இதை சேவித்த பிறகு நமக்கு எது கேட்க தோணும்? ஒண்ணுமே கேட்க தோணாது. இதை சேவிச்சாச்சு. எங்களுடைய சுவாபிகளான சுவாபாவிகளான ஞானம், பக்தி, வைராக்கியம் இந்த லட்சணங்களோடு அப்படின்னா செவிப்பூவே தோடே செவிப்பூவே அணிகலன்கள்லாம் அணிந்து கொண்டு, அதாவது சில பேர் நினைப்போம், பெருமாள் சன்னதிக்கு தானே போற, எதுக்கு இந்த ஆடம்பரங்கள்லாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆண்டாள் அழகான இந்த பாசுரத்தை சொல்றாங்க. ரொம்ப நீட்டா டீசெண்டா போகணும் அப்படிங்கிறது ட்ரெஸ். அந்த டீசென்ட்டுங்கிறத ஆண்டாள் எப்படி சொல்றான்னா, ஞானம், பக்தி, வைராக்கியம், அதோடு கூட செவிப்பூவே தோழி அங்க லட்சணங்கள். பெருமாள் போகும்போது எப்படி போகணும்னா, தீர்த்தம் ஆட வேண்டியது, சரணம் செஞ்சுக்க வேண்டியது, பரிச்சனை வேண்டியது, வஸ்திரங்கள் கட்டிக்க வேண்டியது, முடிந்த ஆபரணங்களை அதுக்குன்னு கடன் வாங்கி ஆபரணங்கள்லாம் போட்டு போகணும்னு சொல்லல, நம்மள்ட்ட இருக்கிற ஆபரணங்களை போட்டுக்க வேண்டியது. பெருமாள்கிட்ட போய் இந்த மாதிரி நின்று அந்த அர்ச்சாமூர்த்தியை சேவிக்க வேண்டும். இதைத்தான் நாங்கள் ஞான பக்தி வைராக்கிய லட்சணங்கள் ஒன்றின அதுக்காகவே உன்னிடம் வருவோம். அதுக்கப்புறம் ஆடை உடுப்போம், அதன் பின்னே பாசோறு மூடனை வீடு, அதாவது இதெல்லாம் சேர்ந்தாச்சுனாலே எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வெறும் பிரசாதம் இல்லை. இந்த பாசுரத்தில் ஒண்டிதான் பிரசாதத்தை பற்றி சொல்றாங்க. கூடியிருந்து அந்த பாலோடு சேர்ந்து கலந்து இருக்கின்ற அந்த உணவு, அது சக்கரை பொங்கல் இல்லை கற்கண்டு இல்லை அந்த பட்டார பொங்கல் சொல்லுவாங்க. இதை நாங்கள் உன்னிடத்தில் சாப்பிட்றதுக்காக வருவோம். ஏன்னா சேஷத்துவம் பேரு, ஞானத்துவம் பேரு. சக்கரை பொங்கல்ங்கிறது நமக்கு உணவு, நீயே எங்களுக்கு தித்திப்பாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒன்றும் பார்த்து பார்த்தீங்கன்னா நாலு கணக்கு ஆகும். சரி, சக்கரை பொங்கல் ஏன் கூடாது நீங்க பண்றோம்? ஏன் மற்ற வாசல்களுக்கு சக்கரை பொங்கல் பண்ணக்கூடாது? ஏன் இந்த வாசலுக்கு மட்டும் அவ்வளவு அப்படின்னா சேஷத்துவம் முடிய போகுது. இறைவன் இறைவி கலந்து இருக்கின்ற அந்த போகி உற்சவம் வரப்போகுது, கல்யாண உற்சவம், பரமனும் ஜீவனும் செய்யக்கூடிய அந்த நேரம் வந்துவிட்டது. எவ்வளவு பாசுரங்களால உன்னை மகிழ்த்து மகிழ்த்து விட்டோம். இன்னும் ஒன்றும் இல்லை எனக்கு சொல்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா என்னன்னா, அகவண்ண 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 சொல்றோம் வேதத்துல. அப்படின்னா என்னன்னா, நெய்யும் பாலும் சேர்ந்தா போல, பாலும் சர்க்கரையும் சேர்ந்தா போல, இப்படி கலந்து மிக தித்திப்பாக இருக்கின்ற அந்த உணவை போல நீயே எனக்கு உணவாக வர. எவ்வளவு அருமையான வார்த்தை. அந்த சாயுச்சிய படுகை அப்படின்னா என்னன்னா, பகவானிடத்தில் நாங்கள் சாயுச்சிய பதவி அடையணும்னா இந்த மாதிரி கட்டங்கள் இருக்கணும். எப்படி உணவானது ரொம்ப சில இடங்களுக்கு போறோம் சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம அறியாமையே சொல்லுவோம், ரொம்ப அழகா இருந்துச்சு, நன்னா நன்னா இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க என்ன பண்ணுவான், வேற வழியில அவன் மனசு தாங்காதுங்கிறதுனால ரொம்ப பிரமாதமா இருக்கு அப்படின்னா. அதைத்தான் இந்த பாசுரத்துல நிச்சயமாக கூடியிருந்து இந்த மாதிரி தித்திப்பான உணவை நாங்கள் விரும்புகின்றோம், சாப்பிடுகின்றோம். நோன்பு முடிய போது எங்களுக்கு உணவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தான், அவன் தான் சாயுஜ்யம். ஆனால் இந்த பாசுரத்துல தன்மையை மறந்து அதை காட்டிலும் இன்னொரு பெரிய ஒரு வரியை விட்டுட்டேன். நாடு புகழும் பரிசு, நாடு புகழும் பரிசு அப்படிங்கிறது இந்த பாசுரத்துல ரொம்ப முக்கியமான வார்த்தை. நமக்கு எல்லாருக்குமே நாடு புகழும் பரிசு. அந்த நாடு புகழும் பரிசு அப்படின்னா என்ன அப்படின்னா, முப்பது நாள் வந்தோம், எந்த விதமான இடைஞ்சலும் இல்லை, ஜாதிகள் இல்லை, சோம்பேறித்தனம் இல்லை. பகவத் சன்னதியில அழகான பாசுரங்கள் நாங்கள் வாசித்தோம், நல்ல உபன்யாசத்தை கேட்டோம். செல்வதெல்லாம் மனசுல ரொம்ப கிளியரா பீஸ்ஃபுல்லா. இது எனக்கு பரிசாக எம்பெருமான் தந்தான், இதுதான் எனக்கு பரிசு. எப்ப பார்த்தாலும் டென்ஷன், டெம்டேஷன், எப்ப பார்த்தாலும் வந்து பிபி ஏறிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவாள்லாம் இந்த மார்கழி மாசத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, பார்த்தால இந்த மாதிரி ஒரு அமைதியான நேரத்துல பகவத் சன்னதியில ஒரு ஈஸ்வரனுடைய லட்சம் பசங்க கொடுத்தா கூட நமக்கு கிடைக்காது.
ரெடியா இப்போ என்ன தனியாக அவங்க சக்கரை பொங்கல் தான் ரெடி ஆகலை. இவன் எங்கே போயிட்டாங்க அவங்க.
இதுதான் நாடு புகழும் பரிசு.
சுதாண்ணா தான் ரெடியாக இருக்கு.
இந்த பரிசு கிடைக்குமா? இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்குமா? இதைத்தான் ஆண்டாள் கடைசி பாசுரத்தை எங்களுக்கெல்லாம் பரிசாக என்னன்னா நீயே நீயே வா. இந்த பாசுரமானது உலகெங்கிலும் இது எல்லாரும் சொல்லணும். என்னை பொறுத்தவரையில் கொஞ்சம் நாடுகளுக்கு தான் போயிட்டு வந்திருக்கேன். அத்தனை நாடுகள்லையும் இன்றைக்கும் திருப்பாசாசனம் எல்லா நாடுகள்லையும் பார்த்தால எல்லா கோயில்களையும் நாலாயிரம் பிரபந்தங்கள் சேவிக்கிறா சேவிக்கல தெரியல தெரியல அது வேற விஷயம். திருப்பாவூருக்கு எல்லா கோயில்களையும் சவுத் ஆப்பிரிக்காவில, யூஎஸ்ல, கனடாவில, லண்டன்ல, ஆஸ்திரேலியாவில நாடு புகழும் பரிசு. நாடுகள் இந்தியா மட்டும் இல்லை, உலகெங்கிலும். இன்னைக்கு ஆண்டாளுடைய பாசுரத்தை நம்மவர்கள் ரொம்ப அழகான முறையில சேவித்தார். இது எப்படி சாத்தியமாயிருக்குன்னா ஆண்டாளுடைய கிருபை, ஆண்டாளுடைய அந்த கடாட்சம் உலகெங்கிலும். அதான் நாடு புகழும் பரிசு. இந்த நாடு புகழும் பரிசுங்கிறது ரொம்ப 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 அத்தியந்தமான ஒரு வார்த்தை. ஆகவே இன்றைய பாசுரமானது அதி அற்புதமான பாசுரம். உணவை பற்றி சொல்லியாச்சு. என்னை எதிர்த்தவர்கள் அவர்களிடத்தில் நான் வெறுப்பில்லை, ஏன்னா அவர்கள் என்னை நிதமும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால அவர்களுக்கு என்றுமே மோட்சம் உண்டு. துரியோதனன் கடைசி காலத்துல கேட்டான், எப்போதுமே துரோகம் தான் பண்ணியிருக்கேன், வாழ்க்கையில நல்லதே பண்ணதில்லை. செடியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்து விட்டேன், பெரிய நாயிலமே பிறர்க்கே வகித்து எழையானேன், கரும்புதற்சின் கணமாமலை திருவேங்கடவா அரியே வந்தறிந்தேன் அடியேனை ஆட்கொண்டார். ஒரு துளி கூட நல்லது செய்யல, எனக்கு எப்படி அப்படின்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் ரொம்ப அமைதியா சொன்னார், உனக்கு தான் ஃபர்ஸ்டே வஞ்சம், சூழ்ச்சி, துரோகம், மனிதாபிமானம் இல்லாத நிலை, எல்லாத்துக்கும் கூட்டி கழிச்சு போனா போனா அதுக்குள்ள இருக்கிற ஸ்ரீகிருஷ்ணன் அவனை நினைச்சுட்டே எல்லா அதர்ம காரியமும் செய்யறான். அவனை செய்ய வைக்கிறவனும் யாருன்னா துரியோதனுடைய கேரக்டர் மட்டும்தான் வந்தது, செய்ய வைக்கிற பகவான் தான் செய்ய வைக்கிறார். அதனால அவரே என்ன பண்றார், நான் சொன்னேன், அதனால உனக்கு நான் தான் மோட்சத்தை கொடுப்பேன் அப்படிங்கிறது. இந்த பாசுரமானது ரொம்ப அபூர்வமான பாசுரம். சத்ய பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகேஷா பிராமணஸ்ய சுபமஸ்த நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இப்போ கோயில் கால் ஆகும். கோயில் கால் ஆனோன்னு பெருமாள் சந்நிதி சாத்துவர, தாயார் சந்நிதி சாத்துவர, ஆண்டாள் சந்நிதி சாத்துவர ஆன உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆண்டாள் புறப்பாடு இருக்கு. கூடாரவல்லிக்காக ஆண்டாள் புறப்பாடு இருக்கு. அந்த ஆண்டாள் புறப்பாட்டும் போது ஆண்டாள் வெளியில லீலாதங்க சேவிச்சு முப்பது பாசுரமும் ஒரே படல் பண்ணலாம். ரொம்ப நிதானமா எழுதுவாங்க, எல்லாரும் கூட சேர்ந்து சேவிக்கணும். இதைத்தான் நம்ம ஆயர்பாடியில கோகுலத்துல நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம சன்னிதியில ஆண்டாளே நம்மளை இன்னைக்கு வழிநடத்தி அழைச்சிட்டு போகிறார். அதனால விழுந்த விஷயம் ஓடுறது, கொஞ்சம் வேலை இருக்கு அப்படிங்கிறது இல்லாம இல்லாம இன்னைக்கு ஆண்டாளோட சேர்ந்திருக்கோம் அப்படிங்கிற உணர்வு பாவத்தோட கொஞ்சம் இருந்து இந்த ஆண்டாள் புறப்பாட்டில் எல்லோருமே கலந்து கொண்டு ஒரு நட சுத்தினாலும் இந்த ஒரு நட பரமபதத்தை சுத்தி வரும். அதுவும் இன்னைக்கு யதார்த்தமாக அமைந்திருக்கின்ற துவாதசி சனிக்கிழமை. துவாதசி சனிக்கிழமையில கூடாரவல்லிருந்து கோவிந்தா கிடைச்சது சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு நாள். இதை மிஸ் பண்ணினோம்னா கூடாரையும் கிடைக்காது, சனிக்கிழமையும் கிடைக்காது, துவாதசியும் கிடைக்காது. ஆகவே அன்றைய திருநாள் மிக விசேஷமான திருநாள்.
அதனால எல்லோரும் ஆண்டாள் பின்னாடி வரணும். ஆண்டாளே ரொம்ப சந்தோஷப்படுவோம். விருகம்பாக்கத்தில் ஒருவேளை பசுமாடுகள்லாம் இங்கே கட்டிட்டு நம்ம தான் துவாரகை கண்ணை நடிச்சிட்டோமோ அப்படின்னு அந்த ஆண்டாளே நினைக்கணும். அந்த மாதிரி நீங்க எல்லாம் சுத்தி வரும்படி பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கிறேன்.